வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் நான்கு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலர்ல ஐந்திணைப்பு பண்பாடு என்பது குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். கலித்தொகையிலே ஒரு பாடல் வரி உங்களுக்கு நினைவிருக்கிறதா? பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று. அதிலே பாடு அறிந்து என்பதற்கான பொருள் மதுரை தமிழ் பேரகராதி கூறுகிறது. பாடு என்பது ஒழுக்கம், கடமை, முறைமை, நெறி என்று அதற்கு ஒரு பொருள் தெரிகிறது. எனவே பண்பாடு என்பது ஒழுக்கம், முறைமை, கடமை, நெறி அறிந்து பழகுதல் அல்லது ஒழுகுதல் என்பது பொருளாக தெரிய வருகிறது. அந்த வகையிலே தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய மனவளக்கலை வடிவமைக்கும் போது மற்ற எல்லாவற்றையும் விட மிகச் சிறப்பான தன்மையாக இங்கே மட்டும்தான் தவத்தோடு கூடிய தற்சோதனை என்ற ஒன்றினை வடிவமைத்து தந்திருக்கிறார். அந்த வகையிலே ஐந்து பிரிவுகளாக மனவளக்கலையை அவர் பிரிக்கிறார். முதலாவதாக, தன்னுடைய எண்ணம், சொல், செயலால் ஒருவர் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ மற்றவருடைய உடலுக்கோ மனதுக்கோ தீங்கு விளைவிக்காதவர்களை தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிற ஒரு நெறிமுறை நெறிமுறையினை கற்பிப்பது என்பதாக. அடுத்தது, பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்கிற ஆறு தீய குணங்களை நற்குணங்களாக மாற்றுகிற அந்த நிலையினை கற்பிப்பது என்பதாக. அதற்கு அடுத்து அந்த கவலை என்ற ஒன்று மனிதனை எல்லா விதத்திலும் அரித்து அவனுடைய ஆளுமையே குறைத்து விடுகிறது, அவன் மனதளவிலே மெலிந்து விடுகிறான் என்பதனாலே கவலை ஒழிப்பதற்கு கவலை ஒழிப்பது குறித்த ஒரு அற்புதமான உத்தியினை, அறிவியல் விஞ்ஞான முறைப்படியான உத்தியினை சொல்லித் தருகிற ஒரு நிலையினை அறிமுகப்படுத்தி, மேலும் அதன் இறுதியாக இவையெல்லாம் அவன் பயன்படுத்தி இறுதியாக மெய்யுணர்வு பெற்றால்தான் தான் தன்னுடைய நிலை என்ன, வந்த மூலம் என்ன, மெய்யுணர்வு பெற்று தன்னுடைய நிலையிலே ஒழுங்கான வாழ்வை வாழ்வான் என்ற வகையிலே ஐந்து இணைப்பு பண்பாட்டு முறையாக தன்னுடைய மனவளக்கலையை வடிவமைத்திருப்பதாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிற அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.